வணக்கம் எல்லாருக்குமே. இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் அமைந்திருக்கிற நல்லூர் முருகன் ஆலயத்தில் இடம்பெற்ற புனிதமான கார்த்திகை திருவிழாவின் போது எடுத்த காணொளி தொகுப்பு தான் இது. முழுவதுமாக பார்த்து போட்டு உங்களோட கருத்து என்ன அப்படின்னு சொல்லி தெரிவித்துக் கொள்ளுங்க. முருகப்பெருமான் தீயின் வடிவில் பிரகாசித்த பவித்ர நாளை நினைவு கூர்ந்து பக்தர்கள் அனைவரும் தீபங்களை ஏற்றி வழிபடுகின்றனர். அருள்மிகு நல்லூர் கந்தசுவாமி பக்தர்களின் வாழ்வில் ஒளியையும் நம்பிக்கையையும் ஆன்மீக அமைதியையும் பரப்பி அருள் புரிகின்றார். இவ்விழாவின் ஆனந்த தரிசனத்தை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறோம். இந்த நல்லூர் முருகன் ஆலயம் பாரம்பரியமான பல நூற்றாண்டுகளை கடந்த ஒரு ஆலயம் என்று சொல்லலாம். ஒரு புனிதமான ஒரு ஆலயம். அழகிய ராஜகோபுரங்கள், தங்க திருவாசல்கள் மற்றும் சிற்பக்கலை எல்லாத்துக்குமே ஒரு உலக புகழ் பெற்ற ஒரு ஆலயம். தினசரி இந்த கோயிலில் நடைபெற அபிஷேகங்கள், ஆராதனைகள் மற்றும் பூஜைகள் பக்தர்களுக்கு ஆன்மீக அமைதியை தருது. அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலில் 25 நாட்கள் திருவிழாவும் நடைபெறுறது. நல்லூருண்ட மிகப்பெரிய விழா அப்படின்னு சொல்லலாம். நல்லூர் முருகன்ட இந்த 25 நாள் திருவிழாக்களின் போது நிறைய பக்தர்களை நாங்கள் காணக்கூடிய மாதிரி இருக்கும். ஆயிரக்கணக்கான பக்தர்கள் என்று கூட நாங்கள் சொல்லலாம். இந்த காணொளி மூலமாக கூட நீங்கள் பார்க்க உங்களுக்கு விளங்கும் நிறைய பக்தர்கள் இங்கே இருக்கணும். வெளிநாட்டவர்களாக இருக்கட்டும், எங்களுடைய புலம்பெயர் தமிழர்களாக இருக்கட்டும், எங்களுடைய இலங்கை மக்களாக இருக்கட்டும், நிறைய பேர் இங்கே வர்றது ஒரு விஷயமாக இருக்கும். மதங்களை தாண்டின ஒரு கடவுள் எங்களுடைய அலங்கார கந்தன். அலங்காரா நல்லூரா அப்படின்ற ஒரு வாசகத்துக்கு ஒரு உரிமையானவர் அவர். ஒரு அழகிய ஒரு முருகனாக அவர் எல்லாருக்குமே காட்சி தருவார். ஒரு ஆன்மீகத்தில் நாங்கள் எல்லாருமே எங்களை மறந்து முருகனை தரிசிக்கக்கூடிய ஒரு ஆலயம் என்று நான் சொல்லலாம்.
என்ன அடே அப்படியே இங்க இருந்து அப்படி ஒழுக்கி.
ஆலயத்தில் நிறைய தொண்டர்களை காணக்கூடிய மாதிரி இருக்கும். அதுலேயும் குறிப்பாக இந்த சின்ன பிள்ளைகள் அவர்களுக்கான அவர்களுடைய ஆலய தொண்டுகளை சிறப்பாக செய்து கொண்டிருப்பின. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். இன்னும் சற்று நேரத்தில் முருகன் வெளி வீதி உலா வர்றதுக்கான நேரம் வந்துட்டு அதுக்காக அனைவருமே அனைத்து பக்தருமே காத்திருக்கிற ஒரு தருணம். எல்லா ஏற்பாடுகளுமே சிறப்பாக அங்கே நடைபெற்று கொண்டிருக்கும். கயிறுகள் போடப்பட்டிருக்கும். அந்த கயிறுகள் வழியாக பக்தர்கள் செல்லக்கூடிய மாதிரி இருக்கும். ரொம்ப சிறப்பான முறையிலையும் ஒழுங்கான முறைகள்லையும் இந்த கோயில் நடைபெற்று கொண்டிருக்கிறத எங்களால் காணக்கூடிய மாதிரி இருக்கும். யாழ்ப்பாண வைபவ மாலை மற்றும் கைலாய மாலை ஆகிய நூல்களில் இருந்து யாழ்ப்பாணத்தை ஆண்ட கோலாங்கை சக்கரவர்த்தியின் அமைச்சர்களுள் ஒருவரான புவனேகபாகு என்றவரால் இந்த ஆலயம் கட்டியதாக சொல்லப்படுது.
கிழக்கு, தெற்கு, வடக்கு ஆகிய மூன்று திசைகள்லையுமே பெரிய கோபுரங்களுடன் கம்பீரமாக இந்த கோயில் காட்சி தருது. கிழக்கு கோபுரம் 5 நிலைகளுடனும், தெற்கு கோபுரம், வடக்கு கோபுரங்கள் 7 நிலைகளுடனும் காட்சி அளிக்குது. தெற்கு கோபுரத்தின் அருகில திருக்குளம் அமைந்திருக்கு. கிழக்கு கோபுரத்தின் முன்பு அழகிய வேலைப்பாடுகளை கொண்ட தோரண வளைவு ஒன்றும் இருக்கு. கோயிலில் தினமும் அதிகாலை 4:30 மணிக்கு நடை திறக்கப்படுது. பின்னர் திருநல்லூர் முருகன் திருப்பள்ளி எழுச்சி பாடப்படுகிறது. தொடர்ந்து பூஜைகள் நடைபெறுகிறது. மாலையில் நடைபெறும் பள்ளியறை பூஜை மிகவும் விசேஷமானது. முருகப்பெருமானுக்கு ஊஞ்சல் பாட்டு பாடி சிறிய மஞ்சத்தில் வைத்து துயில் கொள்ள செய்யினம். பள்ளியறை பூஜையை தரிசிக்க பக்தர்கள் திரளாக வரினம்.
பேராசையனும் பிணியில் பிணி தூராவினையே உழ தகுமோ வீரா முதுசூர் படவேலறியும் சூரா சுரலோகதுரம் பேராசை என்னும் கைகளிலே உழன்று திரிய நீ என்னை விடுவாயோ முத்துக்குமரா. வீரா குமரா சூரபன்மாவை எதிர்த்து சூரபன்மாவை அழித்து எல்லோரையும் காத்தவனே குமரா, என்னை வினையென்னும் பிணியிலேயும் ஆசை பேராசை என்னும் கடலிலேயும் உழல விடுவாயோ.
இந்த காணொளியை பார்த்த நல்லூருக்கு வராதவர்கள் உங்களுக்கு இலங்கை வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கேக்க வேலையே வேலவனாக வழிபடுற நல்லூர் கந்தசுவாமி கோயிலுக்கு வந்து வேலுண்டு வினையில்லை என்றதுக்கேற்ப வினைகள் யாவும் தீர்த்து அனைத்து வளங்களுடனும் மகிழ்ச்சியாக வாழ வாழ்த்துறோம். நன்றி.